இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா? இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு மூன்று குறிப்பு ஒரு சொல். நிலை ஒன்று, மூன்றெழுத்து சொற்கள். ஒரு பாலூட்டி, ஒரு விலங்கு, நாய் குடும்பம்.
சரியான சொல்.
ஓநாய். சின்னம், அறைதல், இயேசு.
சரியான சொல்.
சிலுவை. யாத்திரை, காந்தியடிகள், உப்பு சத்தியாகிரகம்.
சரியான சொல்.
தண்டி. பாலூட்டி, பறக்கவல்ல விலங்கு, கைச்சிறகிகள்.
சரியான சொல்.
வவ்வால். தலை, மொட்டை, அணிவது. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நிலை இரண்டு, நான்கெழுத்து சொற்கள். சோகம், துக்கம், துன்பம்.
சரியான சொல்.
துயரம். வட்டம், சட்டை, துணிகள்.
சரியான சொல்.
பொத்தான். கணினி, தரவு, வலையமைப்பு.
சரியான சொல்.
இணையம். திருமணம், மணமகள், சீர்வரிசை.
சரியான சொல்.
சீதனம். பஞ்சம், வறுமை, பசி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு ஐப் பண்ணிருங்க. நிலை மூன்று, ஐந்தெழுத்து சொற்கள். போர், படை, தலைவன்.
சரியான சொல்.
சேனாதிபதி. காணிக்கை, எடை, செலுத்துவது.
சரியான சொல்.
துலாபாரம். ரகசியம், உண்மை வெளிக்கொணர்வது.
சரியான சொல்.
அம்பலம். பாஸ்பரஸ், நெருப்பு, தீப்பெட்டி.
சரியான சொல்.
தீக்குச்சி. ஒரு விலங்கு, புள்ளி, கொம்பு. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நிலை நான்கு, ஆறு எழுத்து சொற்கள். நேரம், நாழிகை, ஜோதிடம்.
சரியான சொல்.
பஞ்சாங்கம். ஆட்சி, அதிகாரம், கட்டுப்படுத்துதல்.
சரியான சொல்.
அரசாங்கம். காரியம், தொடர்பு, அறியும் திறன்.
சரியான சொல்.
பகுத்தறிவு. வேறுபாடு, அடையாளம், இயல்பு.
சரியான சொல்.
தனித்துவம். வீடு முன்பக்கம் இருப்பது. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அடுத்து என்ன விளையாட்டை பதிவிடலான்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நிலை ஐந்து, ஏழெழுத்து சொற்கள். ஆரியப்பட்டா, விண்வெளி, விண்கலம்.
சரியான சொல்.
செயற்கைக்கோள். நேரம், மணி காட்டுவது.
சரியான சொல்.
கைக்கடிகாரம். ஒரு கடல், சிந்து நதி, தெற்கு திசை.
சரியான சொல்.
அரபிக்கடல். பிரிவினை, சாதி பாகுபாடு.
சரியான சொல்.
வகுப்புவாதம். ஐந்து முகம், தீபம் ஏற்றுவது. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.